Hi hello வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு கண்ட்ரிவே விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கிற the world number one richest man ஆன Elon Musk பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல the world number one richest man ஆன இவரோட தற்போதைய நெட்வொர்த் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி யூஎஸ்டிங்க. அதாவது நம்ம இந்தியன் மதிப்படி பாத்தீங்கன்னா, இந்தியன் மதிப்பு படி என்ன அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் கோடி அப்ராக்சிமேட்டா சொல்றாங்க. இருபத்தி ஒரு லட்சம் கோடிக்கு மேலதாங்க இவரோட அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் ருபீஸ்ல இருந்து இருக்கு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ட்ரியை வாங்குற அளவுக்கு கூட இவர்கிட்ட வந்து அமௌண்ட் எல்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் Elon Musk, the world number one richest man வந்து பாத்தீங்கன்னா Elon Musk. செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப் பெசோஸ்ன்னு சொல்லிட்டு வருது. அவர் வந்து பாத்தீங்கன்னா அமேசான் கம்பெனி ஓனருங்க. சரி, Elon Musk அவர் வந்துட்டு எப்படிதான் அவரோட Business என்ன, எதனால அவர் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு அப்படின்னா, அவரோட Business வந்து பாத்தீங்கன்னா SpaceX அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸ் கம்பெனி வச்சிருக்காருங்க. ஸ்பேஸ் ப்ரொடக்ஷன் எல்லாம் இருக்கு இல்ல, ஸ்பேஸ் ப்ரொடக்ஷன், இந்த மாதிரி SpaceX சொல்லிட்டு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. அண்ட் then இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா Tesla இருக்குங்க. Tesla அண்ட் சோலார் கம்பெனிஸ், இந்த மாதிரி நிறைய சொல்ல போலாம். ஃபர்ஸ்ட் மேஜரான த்ரீ கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா Tesla அண்ட் SpaceX. அது பேசணும் இல்ல வீடியோ, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்லிங்க் சொல்லிருப்போம் இல்லையா, ஸ்டார்லிங்கோட கம்பெனியும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இவர் தாங்க. இந்த மாதிரி இவர் சொல்லிட்டே போலாம். இவரோட Business வந்து பாத்தீங்கன்னா இவரோட Business பத்தி சொல்லிட்டே போலாம். நிறைய Business இருக்குங்க. இவர் எதுல இருந்து எப்படி இருந்து ஸ்டார்ட் பண்ணி வந்தாரு, இவர் Business ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இவர் ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து நம்ம அந்த வீடியோல முழுசா பார்ப்போம். மூணுல வந்து கால் பதிச்சது வந்து ஃபேக்கா ரியலா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த டிபேட் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இவரோட மைண்ட், எலான் மஸ்கோட மைண்ட் செட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மார்ஸ் அதாவது செவ்வாய் கிரகத்துல வந்து மனிதர்களை எல்லாத்தையும் வாழ வைக்கணும் அப்படிங்கறதான் இவரோட எய்ம் அப்படின்னு சொல்லி இவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. காமனாவே இவரோட எய்ம் வந்து இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது, இவரோட எய்ம் வந்துட்டு எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னா இவரோட எட்டு வயசுல இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. எட்டு வயசுல எப்படி இந்த எய்ம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இவங்க ஃபேமிலி இதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஃபேமிலி பத்தி தெரிஞ்சுக்கணும். இவங்க ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கும் வந்துட்டு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டு இவரோட எட்டு வயசு இருக்கும் போதே அவங்க வந்துட்டு டிவோர்ஸ் ஆயிட்டு போயிட்டாங்க. டிவோர்ஸ் ஆயிட்டு போயிட்டனால தாய் வந்துட்டு பாத்தீங்கன்னா பாசம் இல்ல, இவங்க தந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இல்லைங்க. இவர் வந்து ஒண்ணு நினைச்சா இவர் ஒண்ணு நினைப்பாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்துட்டு ஏட்டிக்கு போட்டியா தான் இருந்திருக்காங்க. அப்பா செய்யற எதுவும் பையனுக்கு பிடிக்கல, பையன் செய்யற எதுவும் அப்பாவுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தான் வந்துட்டு ரெண்டு சைட்ல தான் இருந்திருக்காங்க. இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து புக்ஸ் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. புக்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஐசக் அசிமோ அவரோட புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவர் நிறைய படிச்சிருக்காருங்க. நிறைய படிச்சுட்டு இந்த இடத்துல தான் அவரோட மார்ஸ், அதாவது செவ்வாய் கிரகத்துல வந்துட்டு மனிதர்கள் எல்லாத்தையும் வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாட் வந்து இவருக்கு இந்த இடத்துல இருந்தாங்க வருது. கம்ப்யூட்டரோட ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த லாங்குவேஜ் எல்லாம் வந்துட்டு அவ்வளவு ஈஸி கிடையாது. கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் கத்துக்கிறதுலாம் அவ்வளவு ஈஸி கிடையாது, யூஸ் பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. இப்ப இருக்க மாதிரி அப்ப இல்லைங்க. ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட பத்து வயசுல வந்து சிஸ்டம் கம்ப்யூட்டர் பத்தி எல்லாமே கத்துக்க ஆரம்பிச்சிருக்காரு. கத்துக்கிட்டு அவரோட பன்னெண்டு வயசுல பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ கேம், அதை கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம ஒரு வீடியோ கேம் வந்துட்டு தயாரிச்சிருக்காருங்க. இவர் வந்து ஒரு வீடியோ கேம் தயாரிச்சு ஒரு பிரைவேட் கம்பெனி கிட்ட ஐநூறு டாலருக்கு அப்பயே வித்திருக்காருங்க. இவர் வந்து ஒரு கேம் வீடியோ கேம் தயாரிச்சு அதை வந்துட்டு அப்பயே ஐநூறு டாலருக்கு ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு சேல் பண்ணியிருக்காரு. இவர் வந்து அவரோட ஸ்கூல்ல வந்து எந்த மாதிரி ஒரு பையனா இருந்திருக்காங்கன்னா, எல்லாரும் இந்த ஸ்கூல்ல வந்துட்டு கலாய்க்கிறது இறங்குறதுலாம் இந்த மாதிரி இருப்பாங்களா, ஒரு தனிமையா இருப்பாரு இல்லைங்களா. நிறைய மூவிஸ் எல்லாம் வந்து பார்த்திருப்போம், இந்த காதல் கொண்டேன் மூவி, அந்த செவன்ஜி அந்த மாதிரி படத்தெல்லாம் அந்த தனிமையா இருக்கிற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரியான ஸ்டூடெண்டா தான் இவர் இருந்திருக்காரு. இந்த மாதிரி அடி வாங்கிட்டு அந்த பசங்க எல்லாம் கலாய்ச்சிட்டு இந்த மாதிரியான ஸ்டூடெண்டா தான் இவர் இருந்திருக்காரு ஸ்கூல்ல.
ஸ்கூல்லயும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆகல, அப்பாவோட பாசமும் இல்ல, அம்மாவோட பாசமும் இல்ல, இவரு அப்பாவோட கோஆர்டினேஷனும் இவருக்கு கிடைக்கல. இவர் என்ன அடுத்து அடுத்து என்ன பண்ண போறாருன்னா, அடுத்து வந்துட்டு இந்த இடம்லாம் நமக்கு செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு இது பிடிக்கல. Canada வந்து அடுத்த ஸ்டடீஸ்க்கு அவர் Canada போறதா இருக்காரு. Canada வுக்கு போறது வந்து அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல. இருந்தாலும் அவர் வந்து Canada Canada போயிட்டு எக்கனாமிக்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் பண்றாரு. எக்கனாமிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அடுத்து திரும்பியும் வந்துட்டு மேல படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவருக்கு ஆர்வம் இருக்கு. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஜாயின் பண்றாரு, பிஹெச்டி வந்து ஜாயின் பண்றாரு. ஆனா ஜாயின் பண்ண ரெண்டு நாளிலே வந்துட்டு பிஹெச்டில இருந்து ரிலீவ் ஆயிடுறாங்க. ரிலீவ் ஆயிட்டு நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து ரிலீவ் ஆகுறாரு. ரிலீவ் ஆயிட்டு ஒரு கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்றாருங்க. என்ன கம்பெனி அப்படின்னு சொல்லும்போது சின்ன சின்ன இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் பிடிச்சி ஒரு கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா நல்லா ரன் ஆயிட்டு இருக்க கேப்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்வெஸ்டர்லாம் வந்து அந்த கம்பெனி சேல் பண்றாங்க. அதுல இருந்து இவருக்கு ஒரு சின்ன லாபம் இருக்கு. அந்த லாபத்தை வச்சு இவர் இன்னொரு கம்பெனி உருவாக்குறாருங்க. என்ன கம்பெனி உருவாக்குறாருன்னா வந்துட்டு மணி டிரான்ஸ்பர் வந்துட்டு ஆன்லைன்லயே பண்றதை வந்துட்டு இவர் அப்பயே உருவாக்குறாரு. இதோட இப்ப டிரான்ஸ்பர் பண்றாங்க இல்லைங்களா, இதெல்லாம் வந்து மேஜராவே ஸ்டார்ட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. இவர் அதை உருவாக்கிட்டு அது மூலியமா வந்துட்டு இன்னொரு கம்பெனி இருந்திருக்குங்க. இவருக்கு காம்படிஷனா இன்னொரு கம்பெனி இருந்தனால இவர் வந்து ஒரு ஐடியா பண்றாரு. ஒரு Business மேனா ஒரு நல்ல ஐடியா பண்றாரு. என்னன்னா நம்ம கம்பெனி வந்து அவங்க கம்பெனியோட கம்பைன் பண்ணிடலாம், நமக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா காம்படிஷனே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி இந்த கம்பெனி வந்துட்டு ஜாயின் பண்றாங்க, கம்பைன் பண்றாங்க. கம்பைன் பண்ணி ரெண்டு பேரும் வந்துட்டு ஒட்டுக்கா ரன் பண்றாங்க வித்தவுட் காம்படிஷனுங்க. இது ஒரு பேபால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியா உருவாகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனி பேபால்னு உருவாங்கின கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா இவங்க இபே கம்பெனிக்கு வந்துட்டு இது பிடிக்கலைங்க. இபே கம்பெனி வந்து அந்த பேபாலை வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவங்க வாங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கும் போது இதுக்கு எல்லா இன்வெஸ்டர்ஸும் வந்துட்டு நல்லா விலைக்கு வித்தரலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது Elon Musk மட்டும் அதை விற்கிறதுக்கு தடையா இருக்காருங்க. தடையா வந்துட்டு விற்க கூடாது அப்படின்ற மாதிரி இருக்காரு. அப்புறம் அவர் வந்து பாத்தீங்கன்னா Elon Musk தான் இதுல வந்து ஹெட்டா இருந்திருக்காரு. இந்த மத்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து Elon Musk வந்து ஹெட்டா இருந்தா இதை விற்க விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஹெட் பொசிஷன்ல இருந்து உடனடியா ரிலீவ் பண்றாங்க. ரிலீவ் பண்ணிட்டு அவர் அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா Elon Musk வந்து அதுக்குள்ள ஒரு ஐடியா பண்ணிட்டே வந்திருக்காருங்க. அவர்கிட்ட இருந்து அமௌண்ட் எல்லாத்தையும் வச்சு பாத்தீங்கன்னா இந்த பேபால்ல வந்துட்டு எல்லா ஷேரும் வாங்குறாருங்க. மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஷேர் வந்துட்டு இவர் வாங்கி வச்சுக்கிறாருங்க. வாங்கி வச்சுட்டே இருக்கும் போது பாத்தீங்கன்னா அடுத்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இதை சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சேல் பண்ணும்போது அதிகமான இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் ஷேர் வந்துட்டு இவர் தான் வச்சிருக்காரு, Elon Musk தான் வச்சிருக்காரு. அப்ப அந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு Elon Musk வந்து அதிகமா ஷேர் இருக்கிறதுனால விற்க சேல் பண்றதுக்கு வந்து பிரச்சனை பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா அவர் அதை தாங்க பண்ணல. அவர் வந்து பிரச்சனை பண்ணல, சைலண்டாவே இருக்காருங்க. அது பாத்தீங்கன்னா பேபாலும் வந்துட்டு விற்கப்படுது. இபே வந்து பேபால வாங்குறாங்க, ஒரு பெரிய அமௌண்டா கொடுத்து வாங்குறாங்க. அதுல வந்து நிறைய ஷேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Elon Musk தானே இருக்கு. அதனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் வந்துட்டு அதிகமா வருதுங்க. இன்வெஸ்ட் பண்ணதுனால அதிகமா வருதுங்க. எல்லா ஷேர்ஸும் அவர் நிறைய வாங்கி வச்சதுனால அவருக்கு வந்து அமௌண்ட் அதிகமா கிடைக்குது. எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு கோடி. அந்த டேட்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல வந்துட்டு ஆயிரத்தி முந்நூறு கோடி இவருக்கு வந்து கிடைச்சிருக்குங்க, கெயினா கிடைச்சிருக்கு. இவரோட அடுத்த பிளான் வந்து பாத்தீங்கன்னா இவர் ரஷ்யாவுக்கு போயிட்டு அந்த ரிசர்ச் பண்றவங்களுக்கு எல்லாம் ராக்கெட் தயாரிக்கிறதுக்காக கேக்குறாங்க. அங்க ஒரு ராக்கெட்டுக்கு எட்டு மில்லியன் டாலர் செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இவர் என்ன சொல்றாரு, இவர் யோசிச்சு பாக்குறாருங்க, இவ்வளவு செலவாகுமா ஒரு ராக்கெட் தயாரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நம்மளே ராக்கெட் ஸ்பேர்ஸ் வந்து நம்மளே தயாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்றாரு. அதாவது வந்து அவங்கள்ட்ட இருந்து பொருள்லாம் ஸ்பேர்ஸ் எல்லாம் வாங்குறதுனால தான் நமக்கு வந்துட்டு அமௌண்ட் அதிகமாகுது, நம்மளே தயாரிச்சா என்ன, இந்த ஸ்பேர்ஸ் எல்லாம் நம்மளே தயாரிச்சா என்ன ராக்கெட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒண்ணு யோசிக்கிறாருங்க. யோசிச்சு SpaceX அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு ஒரு கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்றாருங்க. SpaceX வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்றாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு, ஸ்பேர்ஸ் எல்லாமே எல்லாமே கம்பெனி வந்துட்டு உருவாக்கிட்டாரு. இவருக்கு தேவை நல்ல ஒரு ரிசர்ச் பண்றவங்க, நல்ல ஒரு சயின்டிஸ்ட் தான் இப்ப தேவை. இவர் நாசால இருந்து நிறைய பேரை வந்து ரெக்ரூட் பண்றாரு. இவருக்கோட SpaceX கம்பெனிக்கு நாசால இருந்து எல்லாத்தையும் ரெக்ரூட் பண்றாரு. ரெக்ரூட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ராக்கெட் தயாரிக்கிறாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ராக்கெட் தயாரிச்சு தரையில இருந்து கிளம்புன உடனே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பர்ஸ்ட் ஆயிடுதுங்க. அப்பயும் அவர் வந்துட்டு அந்த முயற்சியை கைவிடல. திரும்ப அடுத்த ஒரு ராக்கெட் தயாரிக்கிறாங்க. அடுத்த ராக்கெட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச தூரம் பறக்கும் போதே பாத்தீங்கன்னா அதுவும் வந்துட்டு இன்ஜின் கோளாறு ஆகிட்டு சீல வந்துட்டு விழுந்துருங்க, கடல்ல விழுந்துருது. இவர் எடுக்கிற எல்லா முயற்சியுமே வந்து ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்குங்க. ஆனா இவர் வந்துட்டு விடவே இல்லை. அந்த பேப்பால இருந்து ஷேர் வந்துச்சு ஆயிரத்தி முந்நூறு கோடி, அதுல இருந்து வந்து இவர் SpaceX மட்டும் ஸ்டார்ட் பண்ணலைங்க. Tesla அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார் கம்பெனி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. எலக்ட்ரிக்கல் கார் கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சோலார் சிட்டி வந்துட்டு உருவாக்கி இருக்காரு. ஒரு சன் சோலார் சிட்டி வந்துட்டு உருவாக்கி இருக்காரு. வந்து பாத்தீங்கன்னா இதே டைம்ல அந்த Tesla கம்பெனியும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து ரன் ஆகல. Tesla கம்பெனி வந்துட்டு ஃபெயிலியராகவே போயிட்டு இருக்கு. அவங்க கண்டுபிடிக்கிற கார் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர்ஸாவே போயிட்டு இருக்கு, பெருசாவே ரன் ஆகவே இல்லை. சோலார் சிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு டவுனா தான் இருந்திருக்கு. மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலாவே தான் இருக்கு. இவருக்கு ஃபெயிலியராகவே தான் இருக்கு, லாஸா தான் இருக்கு. ஃபுல்லா லாஸ் ஆயிட்டே இருந்த நிலையில இவர் வந்து இன்னும் வந்துட்டு கடன் வாங்க ஆரம்பிச்சிருக்காருங்க. கடன் வாங்கி இன்னும் எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. திரும்ப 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 இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. இன்வெஸ்ட் பண்ணும்போது இவரோட கல்யாண வாழ்க்கையும் வந்துட்டு ஒரு சரியாவே இல்லைங்க. அவங்க ஒய்ஃப் வந்துட்டு இருக்கிறத வச்சு அவங்க வந்து சந்தோஷமா இல்லாம ஏன் இந்த மாதிரி புதுசு புதுசா வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி வந்து டிராப் பண்ணிட்டே இருக்காங்க, ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்கா, லாஸ் பண்ணிட்டே இருக்கா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு பயந்துட்டு அவங்க கூட இல்லாம நம்ம Elon Musk கூட இல்லாம அவங்க வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. எல்லா இன்வெஸ்டர்ஸும் வந்து இவர் கூட இன்வெஸ்ட் பண்றதுக்கு பயப்படுறாங்க. இவரோட பிளான் கூட இன்வெஸ்ட் பண்ணி ஒர்க் பண்றதுக்கு எல்லாருமே வந்துட்டு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் இன்வெஸ்ட் பண்ணாம இருந்திருக்காங்க. அப்பயும் வந்துட்டு இவரோட முயற்சியை விடலைங்க. எல்லாமே டிராப் அவுட் ஆயிட்டு எல்லாமே ஃபெயிலியர் ஆகி இருக்கும் போது வாழ்க்கையிலயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்பா அம்மால இருந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க ஒய்ஃப் வரைக்கும் எந்த இதுவுமே வந்துட்டு அவருக்கு நிம்மதி இல்லாத நிலையில அவரோட குறிக்கோளை வந்துட்டு பாத்தீங்கன்னா அவர் மிஸ் பண்ணவே இல்லைங்க. இந்த டைம்ல வந்து நாசால இருந்து ஒரு ஆஃபர் கிடைக்குது. Elon Musk கிட்ட வந்துட்டு SpaceX கம்பெனிட்ட ஒரு ராக்கெட் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாசால இருந்து கேக்குறாங்க. இவங்களும் வந்து அதுக்கு கடினமா உழைச்சு ஒரு ராக்கெட் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்து மிஷின் சக்சஸ்ஃபுல் ஆகுதுங்க. சக்சஸ்ஃபுல் ஆன உடனே பாத்தீங்கன்னா இவங்க நாசால இருந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னொரு ஆஃபர் ஒண்ணு கேக்குறாங்க. டீல் பண்றாங்க, டீல் வந்து போட்டுக்கிறாங்க. அந்த டீல் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தொழில்நுட்ப பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு நாசா வந்து எடுத்துட்டு போகணும், உங்க கூட டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாசால இருந்து கேக்குறாங்க Elon Musk சார்ட்ட, அந்த SpaceX கம்பெனிட்ட வந்து. அதுக்கு இவங்க வந்துட்டு ஓகே சொல்லிட்டு திரும்ப அதையும் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ரன் பண்ண ஆரம்பிச்சுட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா Tesla அப்படி வந்துட்டு Tesla வந்து பாத்தீங்கன்னா அந்த காரை வந்து நார்மலா இல்லாம ஒரு எலக்ட்ரிக்கல் கார் அப்படின்னாலே அந்த டைம்ல வந்து ஸ்பீடா போக முடியாம நார்மலா வந்துட்டு ரன் ஆகிற காரா தான் இருக்கும். லாங்கும் போக முடியாம இருந்ததுங்க. இந்த மாதிரிலாம் லேக் வந்துட்டு அந்த கார்ல இருந்திருக்கு நிறைய. அதாவது எலக்ட்ரிக்கல் பொருள்னாலே இந்த மாதிரி லேக்லாம் இருந்திருக்கு. இந்த லேக் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா எலக்ட்ரிக்ல வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் கார் வந்து தயாரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸ்போர்ட்ஸ் கார்ல வந்து பாத்தீங்கன்னா லாங்கா டிராவல் பண்ற மாதிரி, ஸ்பீடா டிராவல் பண்ற மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸ் கார் வந்து தயாரிக்கும் தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. இவர் வந்து அந்த நாசாக்காக ஃபால்கன் தயாரிச்ச ராக்கெட் வந்துட்டு பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகி ரன் சக்சஸ்ஃபுல் ஆன உடனே இங்க இருக்கிற எல்லாரும் வந்துட்டு பாத்தீங்கன்னா கிண்டல் பண்ணாங்க இல்லைங்களா? யாரும் இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன் வராம இருந்தவங்க, கிண்டல் பண்ணவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இவரை பார்த்து ஒரே ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கடுத்து ஒரு பெரிய கம்பேக்கா வந்துட்டு பாத்தீங்கன்னா இவரோட SpaceX and Tesla and Solar City மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல ரீச் ஆகுதுங்க. ஒரு நல்ல கெயின் கம்பெனியா ரெண்டு பேர் மூணு கம்பெனியும் வந்துட்டு மாறுறாங்க. இவரோட அமௌண்ட் வந்து அந்த டைம்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அமௌண்ட் இல்லாத காலகட்டத்துல நாசா வந்து இவருக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க இல்லைங்களா? அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு பெரிய பிளான் பண்றாருங்க. என்ன பிளான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ராக்கெட் வந்து இங்க இருந்து அனுப்புறாங்க இல்லைங்களா? ராக்கெட் வந்துட்டு போயிட்டு அது வந்து வேஸ்டா தானே போகுது, ஆனா அதை வந்து ரிட்டர்ன் வந்து சேஃப்டியா நமக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கலாம், திரும்பி அதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் சேஃப்டியா வந்துட்டு ஸ்பேஸ்க்கு போயிட்டு ரிட்டர்ன் சேஃப்டியா ராக்கெட் வந்து திரும்பி ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரி இவர் ஒரு ஐடியா பண்றாருங்க. அந்த ஐடியா வச்சுதான் இவர் வந்து அமௌண்ட் வந்து சேவிங்ஸ் பண்றாரு இன்னும். அதுக்கு அடுத்து Tesla காரோட லித்தியம் இயான்ல வந்துட்டு பேட்டரி வந்து இவங்களே தயாரிச்சு ஓன் ப்ராடக்டா தயாரிச்சு அந்த பேட்டரியில வந்து யூஸ் பண்றாங்க. இதனாலதான் வந்துட்டு லாங்கா டிராவல் பண்ண முடியுது, ஸ்பீடா டிராவல் பண்ண முடியுது. அவங்களே வந்துட்டு இதை ஓன் ப்ராடக்டா தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து இவர் பண்ற எல்லா பிசினஸ்மே வந்து சக்சஸ்ஃபுல்லா தாங்க ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா இவர் வேர்ல்டு நம்பர் ஒன் ரிச்சஸ்ட் மேனா ஆகுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா ட்விட்டர் இருக்கு இல்லைங்களா, சமூக வலைத்தளம் எல்லாரும் நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு சோசியல் மீடியாங்க, எல்லாருமே வச்சிருக்க ஒரு சோசியல் மீடியா இருக்கிற Business மேன்ஸ்ல இருந்து பொலிட்டீஷியன், ஆக்டர்ஸ் எல்லாருமே அதிகமா யூஸ் பண்றது வந்து ட்விட்டர் தாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருக்கும். அந்த ட்விட்டரே வந்துட்டு வாங்குற அளவுக்கு இவருக்கு வந்துட்டு ஒரு பெரிய பலம் வருதுங்க. அப்ப வந்து இவர் ட்விட்டருக்கு ஒரு விலை வைக்கிறாருங்க, ஃபார்ட்டி த்ரீ பில்லியன் வந்துட்டு இவர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டருக்கு வந்து ஒரு விலை வைக்கிறாரு. உடனே ட்விட்டரும் வந்துட்டு இவர் கைக்கு வர ஆரம்பிக்குது. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்ரீலங்கா வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பில்லியன் வந்துட்டு அவங்க வந்து கடனா இருந்தாங்க. கடனா இருந்து அவங்க நாடு வந்து கொஞ்சம் இதை டவுனா இருந்துச்சுங்க. ஆனா அந்த டைம்ல இவர் வச்ச விலை வந்து பாத்தீங்கன்னா ட்விட்டருக்கு வந்து ஃபார்ட்டி த்ரீ பில்லியனுங்க. இவர் நினைச்சிருந்தா அந்த கண்ட்ரியே வாங்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ட்விட்டர்ல எல்லாருமே வந்துட்டு போஸ்ட் பதிவுலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. போஸ்ட் பதிவுலாம் வந்து இவர் வந்து நினைச்சிருந்தா அந்த கண்ட்ரியே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பதிவு எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு அடுத்து இவரோட ஐடியாஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா Business ஐடியாஸ்ல இருந்து சரி எல்லா ஐடியாஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அளவு டிஃப்ரெண்டாவே தாங்க இருக்கும். எர்த்து ஹைப்பர் லூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது தயாரிக்கிறாங்க. அதுல வந்து எர்த்துக்கு அடியில வந்து பிளைட்டை விட வேகமா டிராவல் பண்ண முடியும், ஏர் இல்லாம எல்லாத்தையும் எடுத்துட்டு பிளைட்டோட வேகமா வந்துட்டு எர்த்துக்கு அடியில வந்து டிராவல் பண்ண முடியும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனா அந்த மாதிரி டிராவல் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த ரிசர்ச்சும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சோதனையில போயிட்டு இருக்கு. இதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் ஸ்பேஸ் கம்பெனில இருந்து இவங்க தான் இவங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைவேட் ஸ்பேஸ் கம்பெனி. இந்த ஸ்பேஸ் கம்பெனில இருந்து பாத்தீங்கன்னா ஸ்பேஸுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் வந்துட்டு போயிட்டு வந்திருக்காங்க. இவங்க கம்பெனி மூலியமா தாங்க போயிட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து மார்ஸ்க்கு கொண்டு போகணும் அப்படிங்கறது தான் ஒரு ஐடியா, அவரோட ஐடியாவா இருக்குங்க. நிறைய பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த எல்லாம் தாட்ஸ் வந்து இவர் சம்பாதிக்கிறதுக்காக தான் பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவரோட தாட் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த புக்ஸ் படிப்பாருன்னு சொல்ல இல்லைங்களா, அந்த புக்ல வந்துட்டு ஐசக் அசிமோ அவரோட புக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்துட்டு என்விரான்மெண்டல் இதா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த என்விரான்மெண்டல் வந்துட்டு எதுவும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவர் வந்து எலக்ட்ரிக்கல் கார் தயாரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. சோலார் சிட்டி வந்துட்டு கரண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து இவரோட கருத்தா இருக்கு. இவர் வந்து பாத்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ்ல அயன்மேன் இருக்காரு இல்லைங்களா, மார்வல் ஸ்டுடியோஸ்ல அயன்மேன் இருக்காரு இல்லைங்களா, அவரோட தான் ஒப்பிட்டு வந்து எல்லாருமே பேசுவாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து அயன்மேன் சூட்டையும் வந்து இவர் தயாரிக்கிறதுக்காக தயாரிச்சிட்டு இருக்காரு, அதை வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. இவர் வந்து அயன்மேனா இல்லையா, யங்ஸ்டர்ஸ்க்குலாம் இன்ஸ்பயர்டா இருக்காரா இல்லையா, உங்களுக்கு இன்ஸ்பயர்டா இருக்காரா இல்லையா, இவர் பண்ண Business லேயே இவரோட ஐடியாஸ்லேயே இந்த ஐடியாஸ் வந்து பெட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எந்த ஐடியா நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி motivational videos, cinematic videos, live events உங்களுக்கு டெய்லியும் வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய்.